தலைவருக்கு ஆற்றுனா துயரம். ஜானகி அம்மா கண் கலங்கி போறாங்க. ஏன்னா அந்த குடும்பத்துல ஒரு நபரா தான் இவங்கள பாக்குறாங்க. நீங்க நம்புறீங்க இல்லையா? அப்ப ஏன் பயப்படுறீங்க? உங்களை கைவிட மாட்டார் என்று சொல்ல அதுல இருந்து அவங்களுக்கு பயமே போய்விட்டுதான் புது மனுஷா வந்திருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவங்கள வாழ வைத்த தெய்வம் யாருன்னா makkal thilagam mgr தானா. makkal thilagam mgr இவர் கூட எந்த நடிகர் நடிச்சாலும் அவங்க பேரும் புகழோட உச்சத்துக்கே சென்று விடுவார்கள். அந்த வகையில மரியாதைக்குரிய சரோஜா தேவி மேடம், இவங்க படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பிரமாதமா இருக்கும். அதுவும் முக்கியமா தலைவர் கூட சூப்பர் டூப்பர் ஹிட் படங்கள், கலங்கரை விளக்கம், அன்பேவா சொல்லிக்கொண்டே போகலாம். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவங்கள வாழ வைத்த தெய்வம் யாருன்னா makkal thilagam mgr தானா. அவங்களுக்கு பேய் என்றால் பயமாம், ரொம்ப பயப்படுவாங்களாம். தலைவர் என்ன பண்ணிருக்காரு, அவங்கள பார்த்து உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்குன்னு கேட்டிருக்காரு. அதன் பிற்பாடு makkal thilagam mgr அந்த கேள்வி கேட்க இவங்க என்ன பண்ணிருக்காங்க, சார் எனக்கு கடவுள் நம்பிக்கை நிறைய இருக்கு அப்படின்னு சொல்ல தலைவர் கேட்குறாரு, அப்படி என்றால் அந்த கடவுளை நீங்க நம்புறீங்க இல்லையா, அப்ப ஏன் பயப்படுறீங்க, உங்களை கைவிட மாட்டார் என்று சொல்ல அதுல இருந்து அவங்களுக்கு பயமே போய்விட்டு தான் புது மனுஷா வந்திருக்காங்க. அவங்க சொல்றாங்க, தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு நான் வந்தேன், makkal thilagam mgr என்ன பண்ணிருக்காரு, நாலு பேர்கிட்ட அறிமுகப்படுத்தி சிபாரிசு பண்ணாராம், இந்த பொண்ணு நல்ல பொண்ணு, cinema வில் சான்ஸ் கொடுங்கன்னு. அதுல ஒரு சில பேர் யோசிச்சாங்களாம். makkal thilagam mgr என்ன பண்ணிருக்காரு, உடனே அவருடைய படத்துல சரோஜா தேவி அம்மா புக் பண்ண அதன் பிறகு அவங்க பார்த்தீங்கன்னா பேரும் புகழோடு உச்சத்துக்கே சென்று விட்டார்கள். அவங்க வாழ்க்கையில மறக்கவே முடியாதாம். அவங்கள வாழ வைத்த தெய்வம் யாருன்னா makkal thilagam mgr தானா. அவங்க சொல்றாங்க, puratchi thalaivar mgr ஆயிரம் கதிரவனுக்கு சமம், அவருடைய வாழ்க்கையில மறக்கவே முடியாதுன்னு. நைன்டீன் சிக்ஸ்டி ஃபைவ் makkal thilagam MGR இல்லத்துல பார்த்தீங்கன்னா மரியாதைக்குரிய பரிபூர்ண தம்மாள் அவங்க தான் வந்து தலைவரையும் ஜானகி அம்மாவுக்கும் விசுவாசமா இருந்திருக்காங்க. அதாவது பணியாள் தலைவர் எப்போது பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து பணியாளரை அம்மா என்று தான் அழைப்பாராம், ஜானகி அம்மா அத்தே என்று அழைப்பாராம். ஜானகி அம்மாவோட தம்பி பசங்களெல்லாம் இவங்க தான் அன்போடு பார்த்து கொள்வார்களாம். அந்த குழந்தைகள் அத்தனை பேரும் இவங்களை பாட்டியம்மா என்று அன்போடு அழைப்பார்களாம். அவங்களுக்கு மூன்று மகள்கள். makkal thilagam mgr அதன் பிற்பாடு makkal thilagam mgr என்ன பண்றாரு, அந்த பரிபூர்ண தம்மாளுடைய மூன்று பெண் குழந்தைகள் தலைவர் தான் படிக்க வைக்கிறாரு, கல்யாணம் பண்ணி வைக்கிறாரு. இதோடு மட்டுமல்லாமல் அவங்க குடும்ப தலைவர் தான் பார்த்துக்கிறாரு. காலங்கள் மாறுகிறது, காட்சிகள் மாறுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு மரியாதைக்குரிய பரிபூர்ண தம்மாள் இறந்து போயிடுறாங்க. தலைவருக்கு ஆற்றுனா துயரம். ஜானகி அம்மா கண் கலங்கி போறாங்க. ஏன்னா அந்த குடும்பத்துல ஒரு நபரா தான் இவங்கள பார்க்கறாங்க. தலைவர் வாழ்க்கையில மறக்கவே முடியாத. ஏன்னா தலைவர் எப்போதுமே அவங்கள அன்போடு அம்மா அம்மா என்று தான் அழைப்பாராம்.
அவங்களை இழந்த பிற்பாடு அத்தனை பேர் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய சோகமா, அதெல்லாம் அவங்க வாழ்க்கையில மறக்க முடியாத சுவடுகளாம். makkal thilagam puratchi thalaivi இவங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் யார் வேலை பார்த்தாலும் சரி, அவங்களுக்கு பிடிச்சவங்க யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வேண்டிய உதவி செய்வாங்க. முக்கியமாக அந்த குழந்தைகளை படிக்க வைப்பாங்க, கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. ஏன்னா கல்யாணம் பண்ணிப்பார், வீட்டை கட்டிப்பார்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் பெரிய விஷயம். அந்த மாதிரி தலைவர் சரி அம்மா சரி அவங்க குடும்பத்துக்கு செய்த உதவிகள் ஏராளம் ஏராளம், சொல்லிக்கொண்டே போகலாம். ஏனென்றால் தான் மட்டும் வாழ்ந்தால் போதாது, தன்னை சார்ந்தவர்களை வாழ வைக்க வேண்டும். அப்படி வாழ்ந்த தலைவர்கள் தான் puratchi thalaivar, puratchi thalaivi. makkal thilagam தங்கத்தாரக இவர்களை பற்றி கூற வேண்டும் என்றால் வாழ்ந்தவர்கள் கோடி, மறைந்தவர்கள் கோடி. ஆனால் மக்களின் மனதில் நிலையா நின்ற இரு முதலமைச்சர்கள் யார்? அவர் puratchi thalaivar MGR மற்றும் puratchi thalaivi amma அவர்கள். ஆக இவர்களை என்றென்றும் மனதார போற்றும் என கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நேயர்களை காத்திருங்க, சந்திப்போம் மீண்டும் நாளை மதியம் ஒரு மணிக்கு இதே நிகழ்ச்சியில். Until then, take care, bye from Ilavenil. நன்றி, வணக்கம்.